நான் உங்களுக்கு சொர்க்கத்துக்கான ஒரு சாவியை கொடுக்கப் போறேன். அதுவும் நீங்க நினைப்பதை விட நூறு மடங்கு சிம்பிள். சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படாதவங்க யார் இருக்கா? அந்த அல்டிமேட் பரிசு, அந்த முடிவே இல்லாத வாழ்க்கை, அதை அடைய நீங்க தினமும் செய்யற ஒரு சின்ன விஷயத்தை சரியா செஞ்சா போதும். அது என்ன தெரியுமா? ஃபஜ்ர் மற்றும் அசர் தொழுகைகள். இந்த ரெண்டு தொழுகையும் எப்படி உங்களை நேரா சொர்க்கத்துக்கே கூட்டிட்டு போகும்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, ஒரு நிமிஷம் உண்மைய பேசுவோம். காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது எவ்வளவு பெரிய சேலஞ்ச். அந்த சூடான போர்வைக்குள்ளிருந்து வெளியே வர்றது ஒரு போராட்டமே. சாயங்காலம் வேலை பளுவுக்கு நடுவுல அசர் தொழுகைய பிடிக்கிறது அதை விட பெரிய டாஸ்க். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஒரு வேலைய முடிச்சிட்டு போலாம்னு நம்ம மனசே நமக்கு வில்லனா மாறுது. ஆனா நாம தள்ளி போடுறது ஒரு தொழுகையை இல்ல, நாம சொர்க்கத்தோட கதவை திறக்காம பூட்டு போட்டுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நாமளே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் பண்றோம். ஆனா இந்த சேலஞ்சை ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் கோட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இருக்கு. இத கேட்டா நீங்க அசந்துடுவீங்க. அபூ மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ரெண்டே ரெண்டு தொழுகை ஃபஜ்ர் மற்றும் அசர் தொழுறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழைவாங்க. Subhanallah. இது எவ்வளவு பெரிய கேரண்டி பாருங்க. வெறும் ரெண்டு தொழுகை, அதுக்கு பரிசு சொர்க்கம். இதுக்கு மேல என்ன வேணும்? ஏன் இந்த ரெண்டு தொழுகை மட்டும் ஒரு சூப்பர் பவர் மாதிரி? ஏன்னா இது வெறும் தொழுகை இல்ல, இது ஒரு மெகா தியாகம். ஃபஜ்ர்ல நீங்க சொல்றீங்க, யா அல்லாஹ், என் தூக்கத்தை விட நீதான் எனக்கு முக்கியம். அசர்ல நீங்க சொல்றீங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்தோட எந்த வேலையை விடவும் நீதான் எனக்கு முக்கியம். இது ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். ஆனா வெயிட் பண்ணுங்க, இதுல ஒரு மைண்ட் ப்ளோயிங் சீக்ரெட் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜ்ர் அசர் நேரத்துல தான் வானவர்களோட ஷிஃப்ட் மாறுமாம். அவங்க அல்லாஹ் கிட்ட நம்மள பத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ அல்லாஹ் கேட்பான், என் அடியான் என்ன பண்ணிட்டு இருந்தான்? அதுக்கு வானவர்கள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், நாங்க போகும்போதும் தொழுதுகிட்டு இருந்தாங்க, வரும்போதும் தொழுதுகிட்டு இருந்தாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, அல்லாஹ்வோட சபையில உங்க பேர் இப்படி சொல்லப்படுது. அந்த ஒரு சர்டிபிகேட்டே நம்மள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுமே.